தமிழ்நாட்டில் உள்ள சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆத்தூர், அதன் பக்கத்தில் சோழங்குறிச்சி என்கின்ற கிராமத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து வந்தார்கள். அந்த ஆணின் பெயர் சங்கரும் பெண்ணின் பெயர் பவானியும் ஆக இருந்தது. இருவரும் ஒருவருக்கொருவர் காதலித்து வந்தனர். இருவரும் திருமணம் செய்வதாக முடிவெடுத்தனர். பெற்றோர்களிடமும் பேசி இரு வீட்டார்களிடமிருந்து சம்மதம் பெற்றார்கள். இருவருக்கும் நன்றாக கல்யாணமும் நடந்தது. கல்யாணம் முடிந்தவுடன் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். திடீரென்று அவர்கள் ஹனிமூன் என்று எவரோ சொல்ல அவர்களும் ஹனிமூன் செல்லலாம் என்று யோசித்து முடிவெடுத்தார்கள். அவர்கள் ஊட்டி சென்றார்கள். அங்கே சென்று அவர்கள் ரூம் எடுத்து அதில் தங்கினார்கள். அங்கே இருவரும் சந்தோஷமாகவும் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் சுற்றுலா செல்வோம் என்ற எண்ணத்துடன் ரூமை விட்டு வெளியே வந்தார்கள். அப்பொழுதுதான் எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னவென்று பார்த்தால், அங்கிருந்து பைக்கு ஒன்று வாடகைக்கு எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அவர்கள் சென்று சுற்றுலாவை நன்றாக கண்களித்து விட்டு வந்தார்கள். திரும்ப ரூமுக்கு வந்தபோதுதான் தெரிகிறது, ரூம் திறந்து கிடந்தது. அங்குள்ள பொருட்கள் எல்லாம் சிதறி கிடந்தன. என்னவென்று புரியாமல் ஒருவர் ஒருவர் யோசித்து பயந்து போகி இருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று காலிங் பெல் சத்தம் கேட்டது. என்னவென்று திறந்து பார்த்தால் எவருமே இல்லை. மறுபடியும் கதவை சாற்றிவிட்டு உள்ளே வந்து படுத்தார்கள். கொஞ்சம் அச்சத்திலேயே இருந்தார்கள். பொருட்கள் எல்லாம் சிதறி கிடந்தது ஒன்று, ஆனால் பொருட்கள் எதுவும் காணாமல் போகவில்லை. சரி, ஏதோ காற்று அடித்து கீழே விழுந்திருக்கலாம் என்று யோசித்தனர்கள். ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலும் கூறினார்கள். ஆனால் மறுபடியும் காலிங் பெல் சத்தம் கேட்டது. வெளியே வந்து பார்த்தால் எவரும் இல்லை. சரி, ஏதோ ஒன்று நடக்கிறது என்று யோசித்தார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் கீழே சென்று மேனேஜரிடம் கேட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அப்படி யாரும் அங்கு வரவில்லை, வேணால் நீங்கள் கேமரா மூலம் நீங்கள் செக் செய்து பாருங்கள் அப்படின்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் பார்க்கும் பொழுதுதான் தெரிந்தது, அங்கிருந்து வந்தது பேய் என்றே அவங்களுக்கு தோணியது. கேமராவில் பதிவாகிவிட்டது யார் வந்தார்கள் என்று. உடனே அவர்கள் ரூமை நாங்கள் காலி செய்து கொள்கிறோம் என்று சொன்னார்கள். சரி, அப்படியென்றால் நீங்கள் செய்து கொள்ளலாம் என்று மேனேஜர் சொல்ல, ரூமுக்கு சென்றுவிட்டு பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து மேனேஜரிடம் காசு கொடுக்கும் முன்னையில் நாங்கள் செட்டில்மெண்ட் செய்து விடுகிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் தெரிகிறது அது அங்கே ரூமே இல்லை, வெறும் காலி இடமாக இருக்கிறது. அப்பதான் தெரிகிறது அது பேய் மாளிகை என்று அவர்களுக்கே தெரிந்து அலறடித்து ஓடி வெளியே வந்து பார்த்தால்தான் தெரிகிறது அங்கே எதுவுமே கட்டிடமே இல்லை அப்படி என்று. மிகவும் பயத்துடன் வீடு திரும்பினார்கள்.